மீனாவுக்கு இணை அமைச்சர் பதவியா? பட்டியல் தயாரா? அப்போ நாங்க என்ன செய்யறோம்? கொதிக்கும் பாஜக பெண் தலைகள். நடிகை மீனா பாரதிய ஜனதா கட்சியில் சேரவிருக்கிறார் என்றும் அவருக்கு மத்திய இணை அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்றும் பரவும் தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவுக்குள் இது பூகம்பத்தை கிளப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. மீனாவின் கணவர் வித்யாசாகர் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் மரணம் அடைந்தார். இரு நுரையீரல்களும் பாதிக்கப்பட்டிருந்ததால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையில் இருந்த நிலையில் நுரையீரல் மாற்றம் காத்திருந்த போது டோனர் கிடைக்காததாலேயே உயிரிழந்தார். ஹிஸ்டோபிளாஸ்மோசிஸ் என்ற நோயால் நுரையீரல் பாதிக்கப்பட்டதாக சிலர் தெரிவித்திருந்தாலும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. இதில் கொரோனாவும் ஒன்றாக பாதித்ததால் அவர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீனா வித்யாசாகர் தம்பதிக்கு 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. கணவரின் மரணத்திற்கு பிறகு மீனா சில முக்கிய நிகழ்வுகளில், குறிப்பாக அரசியல் சந்திப்புகளில் பங்கேற்க தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் மீனா விரைவில் பாஜகவில் இணைந்தாலும் முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்பதும் பரவலாக பேசப்படுகிறது. இந்த தகவல் பாஜகவில் சிலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மீனா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்திருந்தார். அதன் பிறகே அவருக்கு மத்திய இணை அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்ற செய்தி பரவத் தொடங்கியது. இதேவேளை மாநில அளவிலான 28 புதிய நிர்வாகி நியமனங்கள் குறித்து ஆலோசனைகள் நடைபெற்றன. இதில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் ஆதரவாளர்களும் பட்டியலில் இருக்குமாறு நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் நடிகைகள் மீனா, குஷ்பு மற்றும் மற்றொரு 2 பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகின. இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது நயினார் நாகேந்திரன் கூறியதாவது: நீங்கள் சொல்வதிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. பாஜகவில் பலர் தற்போது இணைந்து வருகிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். இது ஸ்டாலின் ஆட்சி முடிவடைய போகிறது என்பதற்கான அறிகுறி. அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்கப் போகிறது. எது வெற்றி பெறப் போகிறதோ அந்த பக்கம் எல்லாரும் செல்ல ஆரம்பிப்பார்கள். எனவே யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். கூட்டணியை உடைத்துவிடலாம் என நினைத்தாலும் அது நடக்காது என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இந்த நிலையில் பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் இந்த விவகாரத்தில் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. மீனாவுக்கு பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் கட்சியினுள் சிலரிடம் எதிர்ப்பை உருவாக்கியுள்ளது. அவருக்கு மட்டும் எப்படி திடீரென அமைச்சர் பதவி? அவர் ஒரு அடிப்படை உறுப்பினராக கூட இல்லையே, இதை எப்படி ஏற்க முடியும் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. மொத்தத்தில் நடிகை மீனாவுக்கு பதவி வழங்கப்படலாம் என்ற செய்தி பாஜக மூத்த தலைவர்களில் பெரும் அதிருப்தியையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.